நீ எனக்கு கிடைச்சதெல்லாம் லவ்வு ஒரு லவ்வு, பார்த்த உடனே ஏறுதடே தவு ஒரு தவு, மனசுக்குள்ள விழுந்துடுச்சு பொண்ணா நீ பொண்ணா, மண்மகனை ஊத்தி கொண்டு சொன்னா நீ சொன்னா, கட்டிலட்டு பொண்ணு தொட்டுக்கிட்டு வந்த அள்ளிக்கிட்டு நானும் மெத்தையில போட்ட ஓ தகதின தகதின தக நீ தா நீ தா. ஒன்னா நம்பர் நான் உனக்கு பின்ன ஓடி வந்த ரெண்டாம் நம்பர் நீ தா நீ தா. ஒன்னா நம்பர் நான் உனக்கு பின்ன ஓடி வந்த ரெண்டாம் நம்பர். கேளு வடிவேலு என் கேச நீ கேளு, யாரு அவ யாரு என் பாட்ட நீ கேளு. கேளு வடிவேலு என் கேச நீ கேளு, யாரு அவ யாரு என் பாட்ட நீ கேளு. 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும், அவ மல்லியப்பூ மிதிச்சிருந்தா போதும், நம்ம மண் வாசனை அடிச்சிருந்தா போதும். கோழிக்கு முன்னால கண்ணு முழிக்கணும், வாசத்து நீரால வாசத்தொழிக்கணும், கொல்லி வச்சு மலை கோலங்கள் போடணும், புருஷனை ஓலிப்பி காப்பி கொடுக்கணும், சுத்தமான தமிழ் பெண்ணு தான் வேணும் எனக்கு, அப்பதான் கட்டிக்கணும் என்ன தோணும். கேளு வடிவேலு என் கேச நீ கேளு, யாரு அவ யாரு என் பாட்ட நீ கேளு. 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும், அவ மல்லியப்பூ மிதிச்சிருந்தா போதும். சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலை அப்பா, எனக்கு புரியலை அப்பா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலை அப்பா, எனக்கு புரியலை அப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா, ஓ கடவுளை கூட பார்க்கணும் என்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. பணம் தான் இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட ஜெயிக்காது. ஓ பெத்த தாயிடத்தில் பட்டகடனாலும் ஏதோ முடியும் வேற இருத்திடுவேன் என்னாலும், உன்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா.
வெளிச்சந்தர உருகுதடா மெழுகு வெத்தியடா. யாக மொத்தம் எதுக்கும் எனது குத்தம் இல்லையடா. நிமிந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு புரியலையப்பா, எனக்கு தெரியலையப்பா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு வந்தன் செட்டப்பா. பொண்டாட்டிக்கு கிழிஞ்சி போட்டா சித்தப்பா, ஓண்டப்பா கிழிஞ்சி போகும் ஐயா சித்தப்பா. எப்பா எப்பா யானோ உங்க அக்கா எங்களை காணோம். எப்பா எப்பா யானோ உங்க அக்கா எங்களை காணோம். ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பிறகுதப்பா யானோ. டபாகிராடா கனமா டபாகிராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாகிராடா. டபாகிராடா கனமா டபாகிராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாகிராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா செட்டப்பா. சுங்குவாறு சத்திரம் சின்ன பொண்ணு பத்திரம், சிம்பிரி சேலை கட்டி வந்தா சித்தப்பங்க சுந்தரம். கனகம்மா பத்திரம் காதல சமந்த சத்திரம், காதலிக்கிற பேரை சொல்லி கலக்கிடுவான் சுந்தரம். மாம்பழ டேசனு பாண்டி பஜார் டேசனு, மயிலாப்பூர் ஆண்டி கிட்ட கத்துக்கப்பா டியூசனு. டபாகிராடா கண்ணம்மா டபாகிராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாகிராடா. டபாகிராடா கண்ணம்மா டபாகிராடா, துபாய் போய் வந்து எங்கிட்ட டபாகிராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா செட்டப்பா.